ஹலோ வியூவர்ஸ், இது எங்கள் வீட்டு கோழி குழம்பு. பொதுவாக அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் கோழி இருக்கும். அதுக்காக டெய்லி கோழி குழம்பு வச்சு சாப்பிட மாட்டாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தால் ஒரு நல்ல நாள் அன்னைக்கு நாட்டுக்கோழியை பிடிச்சி அடித்து குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. அவங்க வைக்கிற அந்த முறை, செய்முறை இருக்குது, அது வித்தியாசமாக இருக்கும். இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அது அவங்க ரொம்ப நல்ல சீரகம், மிளகு, கொத்தமல்லி அப்படி அதான் போட்டு நம்ம உடம்புக்கு எதெல்லாம் வலு சேர்க்குமோ அதெல்லாம் போட்டு தான் குழம்பு வைப்பாங்க. பொதுவாக குழம்பு கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா கோழிச்சாறு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு நாட்டுக்கோழி கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம வந்து பிராய்லர் சிக்கன் தான் வாங்குகிறோம். ஆனால் பிராய்லர் சிக்கன் வந்து தோலி உரித்து சாப்பிட்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நாட்டுக்கோழி இப்போ கிடைக்கிறதில்ல. ஃபார்மில் வளர்க்குற நாட்டுக்கோழியுமே அதுவும் நின்றுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம ஓடிக்கிட்டு இருக்க அந்த கோழிகளை தான் ஒரிஜினலான நாட்டுக்கோழி, அது கிடைக்காது. அப்போ நம்ம இப்படி தான் நம்ம வாங்கி சாப்பிட வேண்டியிருக்கு. அதில் நம்ம நிறைய மிளகு, சீரகம், கொத்தமல்லி இப்படி நம்ம சேர்த்து, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஒரு குழம்பு வைக்கும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் பழமையை நோக்கி நம்ம செல்லணும் கொஞ்சம். நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா, நம்ம பாட்டி, தாத்தா பாட்டி காலத்தில் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எப்படி சமையல் பண்ணாங்க, நம்ம பாட்டி இதெல்லாம் எங்கள் பாட்டி இப்படி தான் கோழி குழம்பு வைப்பாங்க. நான் இன்னைய வரைக்கும் அதே மாதிரி தான் வைக்கிறேன். ருசி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை மாதிரி வச்சு பாருங்கள். நல்லதை சாப்பிடுவோம், நலமாய் வாழ்வோம். தமிழ் மகள் லலிதா.